வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு நாம பார்க்க போறது உணர்ச்சி மிகுந்த குடும்பக் கதை. இது ஒரு கற்பனை கதை மட்டுமே, யாருடைய நிஜ வாழ்க்கையை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டது இல்லை. சரி, இப்ப கதைக்குள்ள போலாம் வாங்க. நம்ம கதையோட தலைப்பு அவள் திரும்பி வந்தாள். கோயம்புத்தூரில் பாரம்பரியத்தையும் நல்ல சம்பிரதாயம் மற்றும் நல்ல பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கும் ஒரு குடும்பம் வாழ்ந்து வந்தாங்க. வீட்டின் தலைவர் துரைமுருகன். இவர் கூலி வேலை செய்கிறாரு. 25 வருடங்களாக குடும்பத்தை ஒரு மரமாக பாதுகாத்துக் கொண்டிருக்கும் பொறுப்பான தந்தை. தாய் பொன்னரசி அவரது மனைவி. வீட்டில் அனைவரும் பாசத்துடனும் ஒற்றுமையுடனும் இருப்பதற்கு காரணமானவள். துரைமுருகன் தனது 2 மகன்களையும் ஒரே மகளாக இருந்த மகேஸ்வரியையும் சிறப்பாக வளர்த்திருந்தார். மகேஸ்வரி அந்த வீட்டின் மகாராணி போல வளர்த்தாங்க. ஆனால் இளமை காலத்தில் ஒரு பெரிய தப்பு ஒன்று செஞ்சிட்டா. அவங்க குடும்பத்தோட எதிரியா இருந்த கார்த்திக் என்பவரை காதலித்து குடும்பத்தை எதிர்த்து ஓடி திருமணம் செய்து கொண்டாள். அதனால் ஏற்பட்ட மனவேதனையால் துரைமுருகன் மகேஸ்வரியுடன் அனைத்து உறவையும் துண்டித்து விட்டார். மகேஸ்வரியும் கார்த்தியும் அவங்களுடைய புதிய வாழ்க்கையை துவங்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு துளசி அப்படிங்கிற ஒரு மகளும் பிறந்தார். ஆனால் மகேஸ்வரியோட வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு திருப்பம் ஏற்பட்டுச்சு. 10 வருஷம் கழிச்சு மகேஸ்வரி திரும்பி வந்தாள். அவளது கணவர் கார்த்திக் மரணமடைந்து விட்டார். தன் மகளான துளசியுடன் வந்து அப்பாவுடைய மன்னிப்பை எதிர்பார்த்து கதவின் முன் நின்றாள். மன்னிப்பு அருகில் இருந்தும் எட்ட முடியாதது என்பது மகேஸ்வரிக்கு அப்போதுதான் புரிந்தது. மகேஸ்வரியை பார்த்தவுடன் துரைமுருகனின் மனதில் கோபம், துயரம், பாசம் என்று கலந்த உணர்வுகள் பொங்கின. நீ ஏற்கனவே எங்களை பொறுத்த வரைக்கும் நீ செத்துப் போயிட்ட, இன்னும் என்ன வேண்டும் என்றார் அவர். ஆனால் துளசியின் அழுகை அவளது அம்மாவை இறுக பிடித்து நிற்பது பொன்னரசியின் இதயத்தை உருக்கியது. துரையோட மகள் மகேஸ்வரி அப்படின்னு இல்லாமல் போனாலும் துரையன் பேத்தி அப்படிங்கிறது தடுக்க முடியுமா என்று கேட்டாள். குடும்பத்தில் பலருக்கும் மகேஸ்வரியின் மேல் இருந்த கோபம் மெதுவாக கரைந்தது. அவள் செய்தது தவறுதான் என்றாலும் அவளது நிலைய பார்க்கும்போது மனசு மாறுச்சு. மகேஸ்வரி தனது கதையை சொன்னாள். அவள் எவ்வளவு தவறாக முடிவு எடுத்துவிட்டாள். ஆனால் கார்த்திக் அவளை அன்பாக பார்த்துக்கிட்டாலும் வாழ்க்கை எவ்வளவோ கடினமாக இருந்தது. நீங்க என்னோட தந்தையாயிருந்து ஒரு வாரம் மட்டும் எனக்குள் இருக்க அனுமதி கொடுங்க, அப்புறம் நான் போயிடுறே என்றாள். குடும்பத்தின் உண்மையான அர்த்தம் என்ன என்பதை மகேஸ்வரி புரிஞ்சுகிட்டா. அந்த வாரத்தில் துளசி வீட்டில் உள்ள எல்லாரையும் தன் பாசத்தால் இணைத்துக் கொண்டாள். சிறு குழந்தையின் பாசம் ஒருவரின் கோபத்தையும் கரைத்துவிடும் என்பது உண்மையானது. மகேஸ்வரியின் சகோதரர்கள் கூட மெதுவாக அவளிடம் பழகத் தொடங்கினர். ஒரு நாள் துரைமுருகன் இரவு தூங்கப் போகும் நேரத்தில் துளசியை பார்த்து, துளசி, இன்னும் ஒரு வாரம் தானா இருக்கப் போகிறாய் என்று கேட்டார். அதை கேட்ட மகேஸ்வரி கண்களில் நீர் சிந்தினாள். துரைமுருகன் மெதுவாக சென்றார். மகேஸ்வரியின் தலையில் கை வைத்தார். இனிமேல் நீ எங்கேயும் போக வேண்டிய அவசியமில்லை, இதுதான் உன் வீடு என்றார். அந்த வீட்டில் உள்ள அனைவரும் கண்களில் நீர் விட்டு மகிழ்ச்சியோடு ஒன்றாக இருந்தனர். இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, குடும்பம் என்பது தவறுகளை நினைவில் வைத்திருப்பதற்கு அல்ல, மன்னித்து மீண்டும் ஒன்றாக இணைவதற்கே. ஓகே உறவுகளே, நாம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.